Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம Egg Noodles ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியும் அது கூட உப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இதை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா சூடானதும் plain noodles ஐ அதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நூடுல்ஸை முக்கால்வாசி பதத்துக்கு வேக வச்சுக்கோங்க. அதாவது நூடுல்ஸை எடுத்து லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அமுங்கணும். ரொம்பவும் சாஃப்டாக அமுங்கணும்னு அவசியம் இல்லை, அப்படி இருந்தால் குழஞ்சிரும். அதனால் முக்கால் பதத்துக்கு வெந்ததும் அதை எடுத்து தண்ணியெல்லாம் வடிகட்டி ஒரு தட்டில் நல்லா பரப்பி விட்டுருங்க. இப்படி பரப்பி வைக்கிறனால நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். பரப்பி வச்சதும் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்படி செய்யும்போது நூடுல்ஸ் வந்து ஒன்று ஒன்று ஒட்டிக்காது, நல்ல டெக்ஸ்சரில் கிடைக்கும். அப்புறம் ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் 6 பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து அதை நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு நல்லா வதங்கினதும் அது கூட ஒரு சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து வெங்காயத்தையும் நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம ஒன்று ஒன்றா காய்கறி சேர்க்க வேண்டியதான். நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், அப்புறம் கேப்சிகம் இதெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. காய் வந்து நல்லா சாஃப்டாக வேகணும்னு அவசியம் கிடையாது. அதனால் காய் வந்து ஒரு முக்கால் பதம் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. முதலையே உப்பு சேர்க்காதீங்க. சேர்த்திங்கன்னா காய் ரொம்ப சாஃப்டாக வெந்துடும். ஆக்சுவலாக ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்க்கெல்லாம் காய் ரொம்ப சாஃப்டாக வேகக்கூடாது. இப்போ முக்கால் பதம் வெந்ததும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நான் இப்போ முட்டை சேர்க்குறேன். உங்களுக்கு முட்டை வேணான்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. காயெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு 2 முட்டை சேர்த்து அதுக்கு தேவையான அளவுக்கு மிளகுத்தூளும் உப்பும் சேர்த்து அதை அந்த இடத்துலையே கிளறி விட்டு வேக விடுங்க. அது வெந்ததும் அதை காய் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை நல்லா வெந்துருச்சு இல்லையா, இதை நல்லா கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் காய் கூட மிக்ஸ் பண்ணிடுங்க. காய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணதும் இப்போ அதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸ் நான் சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் வெறும் சோயா சாஸ் சேர்க்குறீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு க்ரீன் சில்லி சாஸ் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட க்ரீன் சில்லி சாஸ் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 பச்சை மிளகா காய் வதக்கும் போதே கீரி கீரி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கடைசியில் தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம நூடுல்ஸ் எண்ணெய் தடவி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் Egg noodles ready. Egg வேணான்றவங்க எக்கை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு இதே மாதிரி செஞ்சுக்கலாம். அப்போ வீட்டிலையே நமக்கு veg noodles கிடச்சிரும். முதல்ல காயெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 ஃபோர்க் எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா நூடுல்ஸ் ரொம்ப குழஞ்சி உடஞ்சி வராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.